வழக்கம் போல் இந்த வார வெள்ளிக்கிழமையும் நம்ம பல்லாவரம் சந்தைக்கு வந்துட்டோம். ஸோ வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா மொதல் கடையில் எக்கச்சக்கமான கூட்டம் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருட்கள்லாம் இருந்தது. நம்மளும் கடைக்குள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குன்றதுல பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஒயர்லெஸ் ஜாய்ஸ்டிக் ஒன்று கிடச்சிது. ஸோ இதனுடைய மீதிலாம் எங்கண்ணே அப்படின்னு கேட்டேன். பக்கத்தில் இருப்பார்வா அப்படின்னு சொன்னார். ஸோ இப்போ என் கையில் இருக்க இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பாக்ஸு. ஸோ இது டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேலே ஒரு மூடி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா கீழே கரண்ட் போய் கிடக்கு பாருங்க. ஸோ இதனுடைய உள்ளே வந்து எந்த மாதிரி நிலமையில இருக்குன்னு நமக்கு தெரியாது. இதுக்கான அந்த பவர் அடாப்டர் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பட் இது மட்டுமே அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 கிட்ட சொன்னார். ஸோ நான் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வச்சுட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகுமோ ஒர்க் ஆகாதான் நமக்கு தெரில. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து ரிஸ்க் எடுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ பக்கத்து கடையிலே பார்த்திங்கன்னா ஓவேயோட டேப் ஒன்று இருந்தது. ஸோ இந்த டேப் வந்து பவுச்செலாம் போட்டு நல்லா தான் இருந்தது, எந்த ஒரு டேமேஜுமே இல்லை. இப்போ டாப்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஸ்க்ராட்சு அது மாதிரி எதுவுமே இல்லை. பட் இதை நல்லா உத்து பார்த்தா தான் தெரியுது, உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே வந்து ப்ராப்ளம் இல்லை, உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மதர் போர்டு ஏதாவது ப்ராப்ளம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேனல் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்து சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு வேளை மதர் போர்டு ப்ராப்ளமாகவும் இருக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை வச்சுட்டோம். பக்கத்தில் இன்னொரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ என் கையில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பியூசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. ஸோ பார்க்க ரொம்ப ஸ்லிம்மாக அழகாக இருந்தது. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு டேமேஜுமே கிடையாது. டிஸ்பிளேவும் நல்லா இருந்தது, கீபோர்டு எல்லாமே வந்து நல்லா தான் இருந்தது. பேக் சைடும் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே ஓப்பன் பண்ணலை. பட் அந்த கடைக்காரன்கிட்ட வந்து இது ஒர்க் ஆகுமா அப்படின்னு கேட்டால், எனக்கு அதெல்லாம் தெரியாது தம்பி, இந்த அமௌண்ட்டு இதை கொடுத்து வேணால் வாங்கிட்டு வீட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்க அப்படின்னாரு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வாங்கிட்டு போய் ரெடி பண்ணலாம். பட் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட அவ்வளோ அமௌண்ட்டு கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதையும் கொடுத்துட்டோம். ஸோ பக்கத்தில் வந்து வேறு ஏதாவது பொருள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதே கடையில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பொருட்கள்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம நண்பர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கீபோர்டு அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம வேறு ஏதாவது பொருளை கிடைக்கான்னு பார்த்துட்டு இருந்தோம். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 4 பில்லர் மாதிரி நின்றுட்டு இருந்தது பாருங்கள். அது நாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கரு. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோம் தேட்டர் ஒன்று பார்த்துங்க மினியா. ஸோ பார்க்க நல்லா இருந்தது. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகுமா என்னன்னு தெரில. இதில் வந்து நிறைய பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா கடைக்காரங்களே என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒர்க் ஆகுமான்னு கேட்டால் இது தெரியாதுப்பா, நீ செக் பண்ணி பார்த்துக்கன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகும்னு சொல்லுவாங்க. பட் அதுக்கான ரேட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா உண்மையை சொல்கிறாங்க, இது ஒர்க் ஆகுமா இல்லைன்னு எனக்கு தெரியாது தம்பி, உனக்கு லக்கு இருந்தால் அது ஒர்க் ஆகலாம், இல்லைனா நீ வந்து கடையில் கொடுத்து சர்வீஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்வாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என் கையில் ஒரு டெல்லு லேப்டாப் இருக்குது. ஸோ பார்க்கவே சின்னதாக இருந்தது. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சேரும் சகதியமாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து எந்த ஒரு டேமேஜுமே கிடையாது. ஆனால் பேக் சைடு திருப்பி பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நிறையா வந்து சேரும் சகதியமாக இருந்தது. ஸ்க்ரூலாம் வந்து ஆல்ரெடி கட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நம்ம வச்சுட்டு இன்னொரு லேப்டாப் இருந்தது, அதை எடுத்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லெனோவோடைய யோகா லேப்டாப்பு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் எந்த அளவுக்கு நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறோம் அதே மாதிரி வந்து ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேப்டாப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே சமயம் வந்து டேபாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா டச் ஸ்க்ரீன். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் எசிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு லேப்டாப் வந்து வாங்கியிருப்பார். ஸோ நம்ம இதை வந்து பார்த்துட்டு அதை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம். பக்கத்தில் இன்னொரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. அதில் வந்து நம்ம கண்ணில் பட்டதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேரிங் வீல் மாதிரி இருக்குது பாருங்கள், அதுதான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கேம் விளாட்றவங்க வந்து நிறைய பேர் இதை வச்சுருப்பாங்க. இதை வச்சு இந்த பஸ்ஸு மாதிரியான கேம்லாம் வந்து நிறைய யூஸ் பண்ணி ஓட்டி வீடியோ போட்டிருப்பாங்க. நம்ம வந்து அதை கேட்டோம், 1000 ரூபா அப்படி சொன்னார். சரி, அதே கடையில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பொருட்கள்லாம் இருந்தது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா டிவி, பிரிண்ட்ரு, அதுக்கப்புறம் ஃபோனு, ஸோ அந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் வச்சுருந்தாங்க. இப்போ என் கையில் இருக்க இந்த ப்ராடக்ட் வந்து என்ன ப்ராடக்ட்னே தெரில. ஸோ அந்த கடைக்காரர்கிட்ட கேட்டேன், எனக்கும் தெரிலப்பா அப்படின்ட்டாரு. ஸோ இதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா பாசை பிடிச்சாப்புல ஏதோ ஒன்று இருந்தது. நானும் சுற்றி சுற்றி பார்க்குறேன், எந்த ஒரு டீட்டெயிலுமே கிடையாது. சரி, நான் அதை அப்படியே வச்சுட்டு வேறு ஏதாவது ப்ராடக்ட் இருக்கான்னு பார்த்தா நிறைய பட்டன் ஃபோனில் தாங்க நிறையா கிடந்தது. நிறைய பேர் வந்து ஆர்வமாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ என்ன தான் ஆண்ட்ராய்டு ஃபோன் அதெல்லாம் வந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டன் ஃபோனுக்கு உண்டான மவுஸ் வந்து இன்னும் குறையில. ஸோ நான் வந்து சுற்றி எல்லா பொருளையும் பார்த்துட்டு இருந்தேன். இன்னும் ஒரு வந்து பார்த்திங்கன்னா கையில் டிவிடி பிளேயர் ஒன்று இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக வித் ஸ்க்ரீனோட வர மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிராண்டில் வருது. ஒரு சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சோனி, எல்ஜிலாம் போட்டிருக்கும். பட் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினலாக என்னன்னு தெரில. நான் நிறையா வாட்டி செக் பண்ணி பார்த்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரிஜினல் மாதிரி தெரில. ஸோ அதை வச்சுட்டோம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த வீலை வந்து பார்த்திங்கன்னா பேரம் பேசணும். அவர் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா சொன்னார். சரி, நம்ம எப்படியும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி பார்த்தோம். பட் அவர் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மி பண்ணுற மாதிரி இல்லை. தம்பி இவ்வளோ தான்ப்பா அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை வாங்கலை. ஸோ அப்படியே பக்கத்து கடைக்கு வந்துட்டோம். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான லைட்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இதில் லைட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சோலாரில் ரன் ஆகக்கூடியது. ஸோ அது மட்டும் இல்லாமல் தனியாக வந்து பார்த்திங்கன்னா சோலார் பேனலும் வச்சுருந்தாங்க. ஸோ நீங்கள் அது மூலிமா பவர் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா லைட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே எல்இடி லைட்டு தான். இதில் வந்து ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா சோலார் பேனலோட அட்டாச்சோட வர மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை வெளியே வந்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வெயில் படுற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பேட்டரி வந்து ஃபுல்லாகிடும். ஈவினிங் அது வந்து இருட்டினோடனே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து லைட் எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி சிஸ்டம் அந்த வந்து சொல்லிட்டு இருந்தார் அந்த அண்ணா வந்து இது மாதிரிலாம் எரியும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எக்கச்சக்கமான வந்து லைட்டு போட்டு வச்சுருந்தாங்க. பட் நான் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அது எரியல, எதனான்னு தெரில, ஓவர் ஹீட் ஆயிருக்குமான்னு தெரியல. ஸோ இப்போ என் கையில் இருக்க இதுதான் பார்த்தீங்கன்னா டிவிடி டிரைவ். நீங்கள் வந்து சிபியூலாம் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா சிடி போட்டு ரைட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை படம் பார்க்கறதா வந்து எல்லாமே பண்ணிக்கலாம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சிபியூவில் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். பார்க்க வந்து நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. பட் நம்மக்கிட்ட கம்ப்யூட்டரே கிடையாது, அதனால் இது நமக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லி வச்சுட்டு வந்துட்டோம். இன்னொரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாம்சங் மானிட்டர் ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ இந்த சாம்சங் மானிட்டரை பார்த்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா என்கிட்டையும் இதே மாதிரி ஒரு மானிட்டர் இருக்குது. பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா மதர் போர்டெலாம் நல்லா இருக்குது, டிஸ்பிளே தான் போயிருந்தது. இன்னொரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிஎஸ்பி ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ தூரத்துலேருந்து பார்க்க ஒரிஜினல் பிஎஸ்பி மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் கிட்ட போய் பார்த்தேன். பட் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கிடையாது, அது வந்து லோக்கல் சைனா பீஸ் அது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்பி மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்காது. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேம் அதில் இருக்கும், நம்ம அதை வந்து விளையாட மட்டும்தான் முடியும். ஸோ நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிலாம் வந்து விளையாட முடியாது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா திசை காட்டும் கருவி இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேப்டன் ஜாக்ஸ்பரோ கூட கையில் வச்சு திசையெல்லாம் பார்த்துட்டு இருப்பார். ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தோம்.
அதே கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் ஃபோன்லாம் இருந்தது. ஸோ இந்த ஆப்பிள் ஃபோன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு எக்கச்சக்கமாக சொல்லுவாங்க. நார்மல் ஃபோனை விட ஆப்பிள் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து எக்கச்சக்கமாக தான் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அந்த பிராண்டுக்காகவே வந்து கடைக்காரங்க எல்லாமே ரேட்டு ஏற்றிடுவாங்க. அது ஒர்க் ஆகுதோ இல்லையோ அதை பற்றி தெரியாது. நமக்கு வீடியோலாம் எடுக்கிறதுக்காக ஒரு செல்ஃபி ஸ்டிக் வந்து தேவைப்படுது. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த பல்லாவரம் சந்தையில் வந்து நம்ம ஒரு 250 ரூபா கொடுத்து ஒரு செல்ஃபி ஸ்டிக் வாங்கியிருக்கோம். ஸோ இந்த செல்ஃபி ஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லாங்லேருந்து வீடியோலாம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் வச்சுருந்துருப்பாங்க. ஸோ தாத்தா காலத்துலாம் இந்த மாதிரியான ரேடியோ தான் இருந்திருக்கும். பட் எங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு ரேடியோ இருந்தது. இங்கே ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கீபோர்டு மொபைல்லாம் போட்டிருந்தாங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரத்தில் செஞ்ச பொம்மைலாம் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கடையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு டிவி ஒன்று இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஒரு டிவி இருக்குது. ஸோ அதுவும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருந்தது. ஸோ அந்த டிவிக்கான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் கூடிய சீக்கிரத்தில் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு பேனல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த பட்டன் ஃபோனுடைய பேனல்லாம் வந்து ஒரு கடையில் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட 2 ஃபோன் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி பேனல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த பேனலை வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த செல்ஃபி ஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிமோட் ஒன்று இருக்கும். ஸோ இந்த ரிமோட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொபைல் ஃபோனில் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிட்டா போதும். ஸோ நம்ம லாங்கில் வீடியோலாம் வச்சு எடுக்கும்போது வந்து ரிமோட் மூலயமாவே வந்து கேமராவை ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் எந்திரிச்சு போய் கிட்ட போய் நம்ம ஆஃப் பண்ண தேவையில்ல, ஆன் பண்ண தேவையில்ல. ஸோ நம்ம கையில் வந்து பார்த்திங்கன்னா ரிமோட் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால அந்தளவுக்கு வந்து வீடியோவில் வந்து பெருசாக தெரியாது. நம்ம கையில் வச்சுட்டே வந்து கிளிக் பண்ணி வீடியோ ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ஒரு ஃபோன் இருக்குது. ஆக்சுவலாக அந்த ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கீபோர்டு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்காயிடுச்சு. பேனல் வந்து நல்லா தான் இருக்குது. பட் இந்த கீபோர்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டேமேஜ் ஆன மாதிரி இருக்குது. ஸோ இது ரொம்ப நாளாகவே எங்கள் வீட்டில் சும்மா தான் இருக்குது. ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மாவுக்கு வந்து இந்த ஃபோன் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா சரி கொடுக்கும்போது வந்து இந்த பேனலை மாற்றி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பேனலை எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பேனலை கழட்டி நம்ம வாங்கிட்டு வந்த புது பேனல் வந்து போட்டுக்கலாம். ஸோ இந்த ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு டேமேஜுமே கிடையாது. இது ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வந்து அவசியம் இல்லாததுனால அது வந்து சும்மா போட்டு வச்சுருந்தோம். ஸோ இப்போ அவர் கேட்டார் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த பேனலும் வந்து இந்த சமயத்தில் கிடச்சிது. ஸோ நான் அப்படியே கொடுக்கறத விட புதுசாகவே மாற்றி கொடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை கழட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதை கழட்டினோடனே பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு சிம்பிளாக ஒரு மதர் போர்டு மட்டும்தான் இருக்கும். மற்றபடி இதில் பெருசாக எதுவுமே இருக்காது. ஸோ இதில் வந்து ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து அட்டாச் பண்ணி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து எடுக்கணும். ஸோ இதில் எண்டில் வந்து பார்த்திங்கன்னா மைக் இருக்கும். பட் நம்ம இழுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மைக் வந்து தனியாக வந்துடக்கூடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மைக் எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த போர்டை எடுத்தாச்சு. இந்த போர்டு ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாததுனால ரொம்ப அழுக்காக இருக்குது, டிஸ்பிளேவும் கொஞ்சம் கரையாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற அந்த துணியை வச்சு நல்லா தொடச்சிக்கலாம்.
ஸோ இப்போ நம்ம மதர் போர்டை தொலைச்சாச்சு. நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த பழைய பேனலில் இருக்க இந்த வைப்ரேட் அதெல்லாம் எடுத்துடலாம். ஸோ இந்த மோட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைலண்ட் மோடு வைப்ரேட் மோடெலாம் போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வைப்ரேட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மோட்டரை எடுத்து நம்ம புதுசாக வாங்கின இந்த பேனலில் வந்து வச்சு ஃபிட் பண்ணிடலாம். ஸோ பேனலில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக கம்மு அது மாதிரி எதுவுமே போட தேவையில்ல. நம்ம வந்து கரெக்டாக அந்த ஃபிட்டிங் சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து உள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணவே போதும். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மோட்டரை வச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம பழைய பேனல்லேருந்து எடுத்த மதர் போர்டை வந்து புது பேனலில் வந்து கரெக்டாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கம்மு போட்டு ஒட்டி வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது கையோட வந்துடுச்சு. பட் அந்த ஸ்பீக்கர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த டேமேஜும் கிடையாது. அதில் வந்து பார்த்திங்கன்னா சால்ட்ரிங்லாம் எதுவும் வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ பின்னு டைப்பு தான் இருக்கும். நம்ம மேலே வச்சு லாக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து ஸ்பீக்கர் கீழே வந்ததை பற்றி கவலைப்பட தேவையில்ல. ஸோ நான் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த பேனல் வந்து சரியாக ஃபிட் ஆகுமா இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். பட் பர்ஃபெக்டாக வந்து ஃபிட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஸ்பீக்கரையும் வந்து மேலே வச்சாச்சு. மைக் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆக்சுவலாக வந்து தனியாக ஒரு இடம் இருக்கும். அது கரெக்டாக அந்த இடத்துல வச்சு ஃபிக்ஸ் பண்ணணும். அப்படி ஃபிக்ஸ் பண்ணல அப்படின்னா வந்து நம்ம பேனல் வந்து போட்டு லாக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மைக்கு டேமேஜ் ஆகிடும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மைக்கு ப்ராப்ளம் ஆகுதான் சொல்லிட்டு இந்த பட்டன் ஃபோனை வந்து தூக்கி போடுவாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக வச்சு வந்து லாக் பண்ணிட்டோம். லாக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பேட்டரி போடும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்து நான் கவனித்தேன். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற பழைய பேனலும் புது பேனலும் வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பழைய பேனலில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் சிம்மு போடுற மாதிரி தான் வந்து இடம் இருக்கும். பட் நம்ம இப்போ மாற்றின புது பேனலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சிம்மு போடுற மாதிரி இடம் இருக்கும். சரி பரவாயில்ல, நம்ம வந்து பேட்டரியை போட்டு பார்த்துக்கலாம் அப்படி சொல்லி போடலாம்னு பார்த்தா பேட்டரி வந்து போட முடியல. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மொத்தமாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பேனல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோனுக்கு வந்து நல்லாவே செட் ஆகிடுச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து பேட்டரியை போட முடியல. ஸோ இப்போ வாங்கின்னு வந்தது எல்லாமே வேஸ்ட்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த ஃப்ரண்ட்டில் இருக்க அந்த கீபோர்டும் சரி, பேக்கில் இருக்க அந்த டோருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கரெக்டாகவே ஃபிட் ஆகுது. பட்டன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஒர்க் ஆகுது. பட் வந்து சென்டராக இருக்கிற அந்த பேனல் மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகுது. பட் நம்ம வந்து ஓப்பன் பண்ணிலாம் பார்த்து அந்த பேனல் வந்து வாங்க முடியாது. வாங்குறதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம 10 ரூபாய்க்கு கொடுத்து வந்து பேனல் வாங்கியிருக்கோம். ஸோ அதை வந்து பிரித்து பார்த்து அதெல்லாம் செக் பண்ணிலாம் வாங்க முடியாது. வர அவசரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த மாடலை பார்த்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பேனல் வந்து பார்த்திங்கன்னா சரியாக உட்காரல. ஸோ பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா டபுள் சிம் போடுற மாதிரி இருக்குது. ஸோ அது வேறு மாடல், நம்மக்கிட்ட இருக்க ஃபோன் வந்து வேறு மாடல். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா இந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக், அதாவது பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்ரி போட்டு கவர் பண்ணுற அந்த டோருமே சரி, ஃப்ரண்ட்டில் வந்து அந்த கீபோர்டு இருக்குது அந்த டோருமே சரி, ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான், ஓரளவுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது. அது இல்லாமல் நல்லாவே ஒர்க் ஆகுது. பட்டன்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒர்க் ஆகுது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்டராக வந்து போடுற அந்த பேனல் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய பேனல் இந்த ஃபோனில் இருந்து அந்த கோல்டன் கலர் பேனலை வந்து போட போகிறோம். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணோன்னா புது பேனலில் வந்து பார்த்திங்கன்னா இதை வச்சு ஃபிட் பண்ணிவிட்டு சென்டராக இருக்க அந்த பேனலில் வந்து இது மேலே வச்சு நம்ம ஸ்க்ரூ பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ண முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா லாக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ கரெக்டாக அந்த இடத்துல வச்சு லாக் பண்ணணும். நம்ம சரியாக லாக் பண்ணலாம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து கழட்டிட்டு வந்துடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லாக் பண்ணிவிட்டு இந்த ஃபோன்லேருந்து அதே பழைய பேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர்லாம் செட் பண்ணிவிட்டு புதுசாக வாங்கின அந்த புது கீபோர்டை வந்து பார்த்திங்கன்னா இதில் செட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ ரெண்டுத்தையுமே வச்சு லாக் பண்ணேன். பட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் மட்டுமே வந்து புது பேனலு, அந்த பேக் டோர் வந்து பார்த்திங்கன்னா புதுசு, மிடில் இருக்க அந்த பேனல் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பழசு போடுறோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த டோர்லாம் வந்து உட்காருமா இல்லையா அப்படின்னு சொல்லி எனக்கு டவுட்டாகவே இருந்தது. பட் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாக் பண்ணோடனே பார்த்திங்கன்னா அது லாக் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய பேனலை வச்சு நம்ம ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். ஸோ ஸ்க்ரூ பண்ணியாச்சு. இப்போ மேலே இருக்க அந்த ஸ்டிக்கரை வந்து பிரித்து எடுத்துடலாம். அது ஒரு மாதிரி மங்கலாக தெரிய ஆரம்பிக்கும், அதனால தான் அதை பிரித்து எடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பேட்ரி போட்டால் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே உட்காரும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் இருந்து அந்த எதையுமே சேஞ்ச் பண்ணல நம்ம. ஸோ மேலே இருக்க அந்த பேக் டோரையும் வந்து பார்த்திங்கன்னா போட்டு பார்த்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக உட்காருது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோனுடைய சார்ஜர் வந்து என்கிட்ட இல்லை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ ஆன் பண்ணி காமிக்கல. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கலரில் இருக்கும், சென்டரில் மட்டும் பார்த்திங்கன்னா வேறு கலரில் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தான் மாற்றுவேன் அப்படி சொல்லி பிளான் பண்ணி பண்ணால் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம வேறு மாடலில் வந்து நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ 10 ரூபாய்க்கு இது வந்து கிடைக்கிறதே பெரிய விஷயம். பட் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது பேனல்லாம் வந்து கிடைக்குமா அப்படின்னு தான் தெரில. ஸோ அதனால் வந்து கிடைச்ச வரலும் இதை எப்படி யூஸ் பண்ண முடியுமோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா சென்டர் பேனலை மட்டும் பழைய பேனல் வச்சுட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து மாற்றிட்டேன். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்டுக்கிட்டேயும் வந்து கொடுத்தேன், இந்த மாதிரி இஷ்யூ ஆகிடுச்சுன்னு சொன்னேன். பட் அவர் வந்து அதை பற்றி ஃபீல் பண்ணல. பட் இது பார்க்க நல்லா தான் இருக்குது, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இதையே யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அவர் வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கும் கொடுத்தாரு, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு ஃபோனுக்குமே வந்து இந்த பேனல் வந்து மாற்றணும். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒருத்தவங்களுக்கு யூஸ் பண்ண கொடுத்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான வீடியோக்களை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.